தேசிய முன்னணியில் உரிய மரியாதை இல்லை என்றால் மஇகா இனியும் வேடிக்கை பார்க்காது, சிவசுப்பிரமணியம் எச்சரிக்கை. UPU கிடைக்கவில்லையா? கவலை வேண்டாம், எய்ம்ஸ் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளுங்கள். ஆப்கானிஸ்தானில் தொடர்ச்சியாக மூன்றாவது நிலநடுக்கம், 2200க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள். செமிஞ்ஞேயில் கூரையை தகர்த்து வீட்டினுள் நுழைய முயற்சித்த 26 குற்றப்பதிவுகள் கொண்ட மனநல பாதிக்கப்பட்ட நபர் போலீசாரால் கைது. அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்ட 5 நிமிடங்களிலேயே கடலில் கவிழ்ந்த 4 கோடி மதிப்புள்ள யாட் கப்பல். தேசிய முன்னணியின் கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து நீண்ட பயணத்தில் உற்ற தோழனாக இருந்து வரும் மஇகாவுக்கு இன்று அக்கூட்டணியில் கிடைக்கும் மரியாதை வேதனையளிக்கிறது. ஒற்றுமை அரசாங்கம் வாயிலாக புதிய பங்காளிகள் கிடைத்ததும் தேசிய முன்னணி தலைமை மஇகாவை ஏதோ வேண்டாத விருந்தாளி போல் நடத்தி வருகிறது. அந்த அவமானங்களை மஇகா இனியும் பொறுத்துக் கொள்ளாது என அதன் தேசிய ஊடக பிரிவு தலைவர் எல். சிவசுப்பிரமணியம் காட்டமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆக்கப்பூர்வமாக மக்கள் பணியாற்ற அமைச்சரவை பிரதிநிதித்துவம் வழங்காமல் தொடர்ந்து அலைக்கழித்தால் கூட்டணியை விட்டு வெளியேறுவது குறித்து மஇகா பரிசீலிக்கும். இனியும் உரிய அங்கீகாரம் வழங்காவிட்டால் அடிமட்ட தொண்டர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து இறுதி முடிவு தேசிய பொதுப்பேரவையில் எடுக்கப்படும் என்றார் அவர். இது மிரட்டல் அல்ல, எங்களின் உரிமைக்கான எச்சரிக்கை என சிவசுப்பிரமணியம் கூறினார். அரசாங்க பல்கலைக்கழக நுழைவுக்கான UPU முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளன. இடம் கிடைத்தவர்களுக்கு வாழ்த்துக்கள், கிடைக்காதவர்கள் மனம் தளர வேண்டாம். உங்களுக்காக தனது கதவுகளை திறக்கிறது மஇகாவின் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். வருகின்ற செப்டம்பர் 13, 14 தேதிகளில் கிடா கெம்பஸ் வளாகத்திலும் கோலாலம்பூர் எய்ம்ஸ் அலுவலகத்திலும் மாணவர் சேர்க்கைக்கான நேர்முகத் தேர்வு நடைபெறுகிறது. நேரில் வர இயலாதவர்கள் இயங்கலை வாயிலாகவும் இந்த நேர்முகத் தேர்வில் பங்கேற்கலாம். STPM matriculation அல்லது அரசாங்க கல்லூரிகளில் ஃபவுண்டேஷன் படிப்பை முடித்த மாணவர்கள் இதில் பங்கேற்கலாம். குறிப்பாக MBBS மருத்துவம், பல் மருத்துவம், மருந்தியல் படிப்பு உள்ளிட்ட இளங்கலை பட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சரியாக ஒரே மாதத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி மாணவர் சேர்க்கை தொடங்குவதால் இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாமல் நேர்முகத் தேர்வில் பங்கேற்குமாறு மாணவர்களுக்கு எய்ம்ஸ் அழைப்பு விடுத்துள்ளது. மேற்படிப்புக்கான நேர்முகத் தேர்வோடு கூடுதலாக கல்வி உபகார சம்பளத்திற்கும் நேர்முகத் தேர்வு நடத்தப்படுகிறது. தகுதி பெற்ற மாணவர்கள் இதன் மூலம் உபகார சம்பளத்தோடு தான் எய்ம்ஸில் காலடி வைப்பர். இது பெற்றோரின் சுமையை பெரிதும் குறைக்கும் என்பது திண்ணம்.
நேர்முகத் தேர்வுக்கு நேரில் வருவோர் அதோடு நின்று விடாமல் எய்ம்ஸில் வழங்கப்படும் பட்டப்படிப்புகள் குறித்து துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாடலாம். கேம்பஸ் வசதிகளும் சுற்றி காட்டப்படும். எனவே அரசாங்க உயர்கல்வி கூடங்களில் இணையும் வாய்ப்பு கிடைக்கவில்லையே என சோர்வடையாமல் தரத்திலும் வசதியிலும் எந்த விதத்திலும் குறையாத எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் இந்த அரிய வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் வழங்க எய்ம்ஸ் தயாராக உள்ளது. பொடிக்சன் சுங்காய்லிங்கியில் கார் உருண்டோடி ஆற்றில் மூழ்கியதில் 2 பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர் கொலை விசாரணைக்காக கைதாகியுள்ளனர். அச்சம்பவம் தொடர்பில் முன்னுக்கு பின் முரணான வாக்குமூலம் வழங்கியதை அடுத்து சந்தேகத்தின் பேரில் 46 வயது ஆடவரும் அவரின் 41 வயது மனைவியும் கைதாகினர். நெகிரி செம்பிலான் போலீஸ் தலைவர் டத்தோ அல் ஜஃப்னி அமாட் அதனை உறுதிப்படுத்தினார். அதோடு அவ்வாடவருக்கு 16 பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. அவற்றில் 4 புகார்கள் இன்னும் விசாரணையில் உள்ளன. அம்மாது குற்றப்பதிவு எதனையும் கொண்டிருக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆற்றில் மூழ்கிய அவர்களின் காரும் 2022ஆம் ஆண்டு ஜொகூர் நூசா பெஸ்தாரியில் திருடு போனதாக புகார் செய்யப்பட்ட கார் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இருவரையும் கொலை விசாரணைக்காக தடுத்து வைக்க நீதிமன்ற உத்தரவு பெறப்படும் என அல் ஜஃப்னி கூறினார். நேற்று காலை சுங்காய்லிங்கி ஆற்றங்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென உருண்டோடி ஆற்றில் மூழ்கியதில் காரினுள் தூங்கிக் கொண்டிருந்த 8 வயது சிறுமியும் அவளது 6 வயது தம்பியும் மாண்டனர். ஆனால் பெற்றோர் எப்படியோ உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
PSV எனப்படும் பொது சேவை வாகனங்களை ஓட்டுவதற்கான உரிமம் இல்லாதது மட்டுமின்றி காப்புறுதி பாதுகாப்பு மற்றும் சாலை வரி காலாவதியான பேருந்தை ஓட்டி சென்றதற்காக வெளிநாட்டு ஆடவர் ஒருவர் கைதாகியுள்ளார். ஷாலாம் அருகே கூட்டரசு நெடுஞ்சாலையில் வர்த்தக வாகனங்களுக்கு எதிரான JPJ சோதனை நடவடிக்கையில் 30 வயது அந்த இலங்கை ஆடவர் கைதானார். தனது முதலாளியின் கட்டளையின் பேரில் கடந்த 6 மாதங்களாக அந்த தொழிற்சாலை பேருந்தை தான் ஓட்டி வருவதாக அந்நபர் விசாரணையில் கூறியுள்ளார். பல்வேறு போக்குவரத்து குற்றங்களுக்காக அப்பேருந்துக்கு மொத்தம் 10 குற்றப்பதிவுகள் வெளியிடப்பட்டன. போக்குவரத்து நிறுவனம் ஒன்றின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட அப்பேருந்து மேல் விசாரணைக்காக சீல் வைக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
நேற்றிரவு செமிஞ்சியில் உள்ள வீட்டொன்றின் கூரை மீது ஏறி வீட்டினுள் நுழைய முயற்சித்த 48 வயது நபரை 4 மணி நேரத்திற்கு பிறகு போலீசார் வெற்றிகரமாக கைது செய்தனர். பொதுமக்கள் அளித்த புகாரை தொடர்ந்து போலீசார் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நடவடிக்கையை மேற்கொண்டனர் என்று காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஜைட் ஹசான் தெரிவித்தார். மனநலம் பாதிக்கப்பட்ட சந்தேக நபர் சம்பவத்தின் போது வெறும் கால் சட்டை மட்டுமே அணிந்திருந்தான் என்றும் கைது செய்யப்பட்ட போது அவனிடம் இருந்த கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது என்றும் அறியப்படுகின்றது. இந்நிலையில் அந்த ஆடவன் தற்போது காஜாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளான். மேலும் அந்நபருக்கு போதைப் பொருள் குற்றங்கள் உட்பட சுமார் 26 முந்தைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 6 மாத சிறை தண்டனையும் 3000 ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்படும் என்று அறியப்படுகின்றது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
துர்க்கி கடற்பரப்பில் சுமார் 4.7 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான ஆடம்பர யாட்கப்பல் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்ட சில நிமிடங்களிலேயே கவிழ்ந்து கடலில் மூழ்கியது. 24 மீட்டர் நீளமுள்ள டோல்ஸ் வெயிந்தோ என்ற அந்த யாட் தலைகீழாக கடலில் கவிழ்ந்ததை தொடர்ந்து அதில் இருந்த கப்பலின் உரிமையாளர், கேப்டன் மற்றும் 2 பணியாளர்கள் உட்பட நால்வரும் கடலில் குதித்து நீந்தி கரையை அடைந்து உயிர் தப்பினர். இந்நிலையில் காவல் படையினரும் அவசர மருத்துவ குழுவினரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்பு பணி வேலைகளை தொடங்கினர். யாட் கவிழ்ந்ததற்கான சரியான காரணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்றாலும் ஆரம்ப தகவலின்படி கப்பலின் நிலைத்தன்மை குறைபாடே காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
போர்த்துகல் நாட்டின் தலைநகரான லிஸ்பனில் வரலாற்று சிறப்புமிக்க குளோரியா ஃபனிகுலர் கேபிள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் குறைந்தது 16 பேர் உயிரிழந்ததுடன் 21 பேர் காயமடைந்துள்ளனர். 1885 முதல் இயங்கி வரும் இந்த மஞ்சள் நிற கேபிள் ரயில் புதன்கிழமை மாலை உச்ச நேரத்தின் போது வழக்கம் போல் பயணிகளை ஏற்றி சென்றது. அப்போது இரண்டு வண்டிகளில் ஒன்றானது திடீரென தடம் புரண்டு வீதியை கடந்து கீழே உருண்டு சென்று கட்டடத்தில் மோதி சிதைந்தது. சில பயணிகள் இடிந்த வண்டியில் இருந்து இழுத்து மீட்கப்பட்டனர். மற்றவர்கள் புகை மூட்டத்தில் ஜன்னல்கள் வழியாக வெளியேறினர். ஜெர்மனியை சேர்ந்த 3 வயது சிறுவன் ஒரு போலீஸ் அதிகாரியால் இடிபாடுகளில் இருந்து உயிருடன் மீட்கப்பட்டான். ஆனால் அவனது தந்தை உயிரிழந்தார். தாய் தீவிர சிகிச்சையில் உள்ளார். மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ள வேளை போர்த்துகல் பிரதமர் உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். சுற்றுப்பயணிகளும் உள்ளூர் மக்களும் அதிகம் பயணிக்கும் ரயிலில் நடந்ததால் இச்சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் 3இலிருந்து 7 September வரை 200க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட் பூட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.
நேற்று ஆப்கானிஸ்தானில் மீண்டும் 6.2 ரிக்டர் அளவிலான மூன்றாவது நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கத்தில் 2200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்றும் 3600க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்றும் 6700க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து பல்லாயிரக்கணக்கானோர் வீடில்லாமல் தவிக்கின்றனர் என்றும் அறியப்படுகின்றது. இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு உணவு, மருத்துவ பொருட்கள், தங்குமிடம் போன்றவை உடனடியாக தேவைப்படுவதாக உள்ளூர் அரசு கூறியுள்ளது. மேலும் 84,000 பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பல கிராமங்கள் முற்றிலும் அழிந்து மக்கள் வெளிநிலையில் தங்கியுள்ளனர் என்றும் ஆப்கானிஸ்தானின் கடுமையான வறுமை, மோசமான காலநிலை மற்றும் சர்வதேச உதவியின் பற்றாக்குறை மீட்பு பணிகளை மேலும் சிக்கலாக்கி வருவதாக தகவல்கள் அறியப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.